الله أكبر.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فانظر إلى آثار رحمة الله كيف يحيي الأرض بعد موتها إن ذلك لمحيي الموتى وهو على كل شيء قدير. فانظر إلى آثار رحمة الله. அல்லாஹுடைய ரஹ்மத்தின் அத்தாட்சிகளை சிந்தித்து பார்ப்பீராக. சூரா ரூம் என்ற அத்தியாயத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய அத்தாட்சிகளை பற்றி சிந்திங்கள் என்று சொல்கிறான். அல்லாஹ்வுடையார்களே, சீரிய சிந்தனை என்பது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வேதத்தை ஈமான் கொண்ட மக்களுக்கு ஆமன்து பில்லாஹி மலாய்க்கத்தை குத்துபிஹி, அல்லாஹ்வுடைய வேதத்தை ஈமான் கொண்ட மக்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கல்வியை கடமையாக ஆக்கியிருக்கிறான். கல்வியை கடமையாகத்தான் ஆக்கியிருக்கிறான். ஒரு இறை நம்பிக்கையாளனுக்கு வந்து கல்வி என்பது ஃபர்லு தான், சந்தேகம் இல்லாமல் அது அவனுக்கு கடமை, கட்டாய கடமை தான். ஒரு இறை நம்பிக்கையாளன் மூடனாக மரணிக்கக்கூடாது. அல்லாஹ் அவனுக்கு தந்திருக்கிற நியமத்துகளை சரிவர பயன்படுத்தாலும் அல்லாஹ்விடத்தில் கேள்வி எழுப்பப்படுவான். அறிவு, ஞானம், சிந்தனை யாவும் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற நியமத்து அருட்கொடை. அதை பாலடித்தவர்களாக அல்லாஹ்விடத்தில் நின்றுவிடக்கூடாது. ஏன் இவ்வாறு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வலியுறுத்துகிறான் என்றால், அல்லாஹ் மனிதனை மிகவும் கண்ணியப்படுத்திருக்கிறான். ஆதமை பற்றி சொல்லும் அல்லாஹ் சொல்கிறான், நாம் ஆதமை கண்ணியப்படுத்தினோம், மனிதனை கடலிலும் கரையிலும் அவனை நாம் சுமக்க செய்தோம். மனிதனை கடலிலும் கரையிலும் அவனை நாம் சுமக்க செய்தோம். இந்த பூமி நம்மை சுமந்திருப்பது, கடல் வெசல்ஸ் கப்பல்களை சுமப்பதெல்லாம் இதெல்லாம் வந்து தானா உருவாகிறதில்லை, அவைகள் கட்டளையின்படி கட்டளையின்படியே செயல்படுத்தப்படுகிறது. இதற்கு காரணம் என்ன சொல்றான்னா, நாம் மனிதனை கண்ணியப்படுத்தினோம், மனிதனை நாம் கண்ணியப்படுத்தினோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இல்மை ஞானத்தை மனிதனுக்கு அவனுக்கு முழுதும் கட்டுப்பட்ட மலக்குமார்களுக்கு கூட தெரியாதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செஞ்சான், ஆதமுக்கு கற்றுக் கொடுத்தான். ஏனென்றால் ஆதமை படைத்த போது வானவர்கள் அப்ஜெக்ஷன் கொடுத்தாங்க. பூமியில் ரத்தம் சிந்தி குழப்பம் விளைவிக்கக்கூடிய மனிதனையா நீ படைக்கப் போகிறாய் என்று கேள்வி எழுப்பினார்கள். அப்படின்னா அவங்க யுகத்தில் கேட்கல, இது சம்பந்தமாக ஆல்ரெடி டிஸ்கஷனுக்கு போயிருக்குன்னு அர்த்தம். இப்படிப்பட்ட படைப்பை நான் படைக்கப் போகிறேன் என்று அல்லாஹ் சொன்ன போது அவர்கள் கேள்வி எழுப்பினார்கள். அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்னான், நீங்கள் அறியாதவற்றையெல்லாம் நான் அறிகிறேன், நீங்கள் உங்களுக்கு தெரியாதெல்லாம் எனக்கு தெரியும். பின்னர் ஆ ஆதமை அல்லாஹ் கண்ணியப்படுத்துவதற்காக அவன் அல்லாஹ்வுக்கு கொடுத்தது, அல்லாஹ் ஆதமுக்கு கொடுத்தது எல்லா படைப்புகளை பற்றியும் அல்லாஹ்வுக்கு சொல்லிக் கொடுத்தான். பெயர்களையும் அதனுடைய பயன்பாட்டையும் அல்லாஹ் ஆதமுக்கு சொல்லி கொடுத்துட்டு இப்பொழுது வானவர்கள் அழைத்து இந்தந்த என்னுடைய படைப்புகளை பற்றி நீங்கள் சொல்லுங்கள் என்று சொன்னபோது அவர்கள் நீங்கள் கற்றுத்தந்ததை தவிர யாரும் அறிய மாட்டோம் என்று சொன்னார்கள். இப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆதமை அழைத்து சொன்னான், நீங்கள் சொல்லுங்கள் என்று சொன்னான். என்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆதமை நேசித்தான், ஆதமை நேசித்தான், அவனை தன் சாயலாக படைத்தான். யாரையும் முகத்தில் அடிக்காது, யாரையும் கன்னத்தில் அடிக்காது. இரண்டால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆதமை தன் சாயலிலே படைத்தான், ஆதமை தன் சாயலிலே படைத்தான். இதற்கெல்லாம் முக்கிய காரணம் தெரியுமா? ஆதமுக்கு கண்ணியம் வந்த விளைவே அவனுக்கு கொடுக்கப்பட்ட ஞானம்தான். அவனுக்கு ஆதம் கொடுக்கப்பட்ட அறிவு, சிந்திக்கிற அறிவு ஆற்றல். அந்த சிந்திக்கிற அறிவு ஆற்றல் தான் அவன் என்ன பண்ணிச்சு, அவனை மற்ற படைப்புகளை மிகைத்ததாக ஆக்கியது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மனிதனுக்கு இயல்பாகவே இயல்பாக இயற்கையாகவே நேச்சராகவே அவனுக்கும் சிந்திக்கும் பண்பு உண்டு, சிந்திக்கிற பண்பு உண்டு. ஆக்சுவலாக நான் ஏற்கனவே சொல்லுவேனா, இந்த அறிந்தவர்கள் அறியாதவரிடம் தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்வதை வந்து திருக்குர்ஆன் வந்து வெறுமனே இந்த மார்க்க அறிஞர்கள் மட்டுமே மார்க்கம் என்று சொல்லக்கூடிய குரானை நேரடியாக டிரான்ஸ்லேட் பண்ணி மீனிங் பண்ணுறவங்க மட்டுமே வந்து ஒரு முஸ் முழு இஸ்லாத்தை ப்ரொஜெக்ட் பண்ண முடியாது.
அவங்க ஃபுல்ஃபில் ஆன அறிஞர் ஆக முடியாது. இஸ்லாம் வந்து ஆயிரக்கணக்கான துறைகளை உள்ள உள்ள டிபார்ட்மெண்ட் உள்ள வச்சிருக்கு. திருக்குரான் இருக்குல்ல, திருக்குரான் உள்ள டெப்தா போனீங்கன்னா ஆயிரக்கணக்கான துறைகளை பேசுது. ஒருவர் மார்க்க அறிஞராக இருந்து திருக்குரானை ஞானம் பெற்றவளாக இருந்து அதே நேரத்தில் பர்டிகுலர் சப்ஜெக்ட் அல்லது ஓசியா நாலேஜ் அல்லது கடலியல் அல்லது மெட்டீரியாலஜி வானியல் அல்லது ஜியாலஜி புவியியல் என்று ஆய்வுக்கு உட்படுத்திட்டு இந்த திருக்குரானோடு பேசும்போது தான் அது மெருகூட்டப்படும், அது மெருகூட்டப்படும். நான் இதில் ஏன் சொல்கிறேன்னு கேட்டால், அல்லாஹ் அடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை வந்து நமக்கு திருக்குரானை கையில கொடுத்து கல்வியை கடமையாக்கினான். நான் ஏற்கனவே ஸ்டார்டிங்ல என்று சொன்னேன், கல்வியை நமக்கு கடமையாக்கியிருக்கான். ஏனோ தானோ என்று ஒரு முஸ்லீம் அல்லாட்ட தப்பித்து போக முடியாது. காரணம், நீங்க உள்ள போய் மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட அறிவுங்கிறது, அறிவுங்கிறது எங்க இருக்குன்னா அதுக்கு ஒரு உறுப்பு வேலை செயல்படுது. அறிவு என்பதை, சிந்தனை என்பதை உள்வாங்கி அதை செயலாக்கிறதுக்கு கமாண்ட் கொடுக்கிற மூளை என்று உள்ள இருக்கு, உள்ள இருக்கு, இந்த இடத்துக்குள்ள இருக்கு, உள்ள வச்சிருக்கான். அது சும்மாலாம் கடந்து போக முடியாது, சும்மாலாம் கடந்து போக முடியாது. கொஞ்சம் நீங்க உள்ள போய் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள இருக்கிற மெக்கானிசம், அதுக்குள்ள நேனோ டெக்னாலஜி உள்ள இருக்குல்ல, இன்னி வரைக்கும் இன்னைய வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட மூளையில குறிப்பிட்ட போர்ஷனை தாண்டி விஞ்ஞானம் உள்ள போக முடியல. நிறைய நியூரான்ஸ், சில நீரான் செல்களால, நரம்பு செல்களால் ஆனதான் என்னது, ஃபைபர் செல்களால் ஆனதான் என்னது. ஒரு நரம்புக்கு போகிற ஒரு சின்ன மெசேஜ் கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகி பக்கத்துடைய நரம்புக்கு பாஸ் ஆகி பாஸ் ஆகி திருப்பி கலெக்டிவாக ஆகி அதை உள் வாங்கி திருப்பி கமாண்ட் கொடுக்கும். இதை வாங்கிட்டு இந்த மெசேஜை உள் வாங்கிட்டு இதை செய் என்று சொல்லுதில்ல. இதெல்லாம் நீங்கள் வந்து மனுஷன் கையை உள்ள விட்டு பண்ணதில்லை, மனிதன் மண்டைக்குள்ள கையை விட்டு தாயை தந்தையை பண்ணது கிடையாது. சுபானல்லா, அல்லாஹ் என்ன செய்யறான், இவையெல்லாம் மனிதன் என்ற அழகான படைப்புக்கு சிந்திக்கும் ஆற்றலை தந்து உள்ள கொடுத்து வச்சிருக்கான். அப்போ அல்லாஹ் சொல்லிட்டு சிந்தியுங்கள், சிந்திக்க மாட்டீங்களா மாட்டீங்களான்னா ஆடையோ மாடையோ கூப்பிட்டு அல்லாஹ் அப்படி சொல்லலை. மனிதர்களை யாய்கன்னாஸ், மனிதர்களையும் கூப்பிடுதான். யாய்கல்லதி நாம் இறை விசுவாசிகளே நீங்கள் சிந்தியுங்கள் அப்படிங்கிறான். சிந்திச்சு பாருங்க நீங்க அப்படின்னு என்ன தெரியுமா, ஒரு பொண்ணை கொடுத்துட்டு தான் சரி, கையில சாப்பாடை கொடுத்துட்டு சாப்பிடுன்னு சொல்ற மாதிரி, சாப்பாடை கொடுத்துட்டு சாப்பிடுன்னு சொல்ற மாதிரி மனிதனுக்கு அல்லாஹ் மூளையை தந்துட்டான், அறிவை தந்துட்டான். சிந்திக்க மாட்டீர்களா, சிந்திக்க மாட்டீர்களா? அப்ப சாப்பிட்டு முடிச்சோன்னு அவன் என்ன செய்வான், முதல்ல சாப்பாடை தந்தவருக்கு என்ன சொல்லுவான், கிராட்டிடியூட், நன்றி செலுத்துது. இதுதான் பேசிக், ஒரு அடிப்படை தான். இதைத்தான் இஸ்லாம் சொல்லுது. அல்லாஹ்வுடையார்களே, சிந்தனை என்பது மனிதனுக்கு அல்லாஹ் தந்திருக்கிற மகத்தான பாக்கியம். அவனை வந்து பிற படைப்புடன் தனிமைப்படுத்துது, உயர்த்துது, கண்ணியப்படுத்துது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிந்தனை இயக்கத்தை புரிந்து கொண்ட ரப்புல் ஆலமீன் ஜிப்ரீல் மூலமாக சொன்ன முதல் செய்தி என்ன? இக்ரா.
அப்படின்னா என்ன தப்பு? கற்பீராக. ஏன்னா ரசூலுல்லாஹ் நம்ம போத மந்திரவாதமாக போனாங்க. இதான் டிரான்ஸ்லேஷன் ஓட்ட இதெல்லாம். ஓதுவீராக, ஓதுவீராக தமிழில் டைரக்ட் அர்த்தம் என்ன தெரியுமா? கற்பீராக. ஏன்னா ஆத்திச்சூடியில ஃபர்ஸ்ட் வரும் முதல் வரி என்னது சொல்லுங்க? ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் அப்படிதான் வரும். ஒரு வரி எடுத்தோடனே கற்காமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், அதான் கரெக்டான ஓதுவீராக என்பதை நம்ம எப்படி எடுத்துட்டோம்? ரெசிடேஷன் கொண்டு போயிட்டோம். ராகத்தோடு தஜ்வீதோடு ஒரு மீனிங் எடுத்துட்டோம். ஆனா உண்மையை எப்படி எடுக்கணும்னா கற்பீராக, லேர்ன் லேர்ன், கற்பீராக. நபி அப்படிதான் ஃபர்ஸ்ட் கிளாஸ் தான் நடக்க போகுது. அல்லாட்ட வந்து ஒரு நேரடியாக ஒரு மெசஞ்சர் வந்து கனமான ஒரு வார்த்தை வரப்போ அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னான், நபியே இரவு நின்று நீர் வணங்குவீராக, இரவு நின்று நீங்கள் வணங்குவீராக, மூன்றில் ஒரு பகுதியோ அல்லது சரிபாதியோ நின்று வணங்குவீராக, உன் மீது கனமான ஒரு வார்த்தை இறக்க. என்ன தெரியுமா? This is Quran, இந்த ஹோலி குர்ஆன் தான் இறங்க போகுது. அதனால அவங்களை இரவு என்று வணங்குகிறாக, உங்களை தூய்மைப்படுத்துவீராக என்று அல்லாஹ் ரப்பல் என்ன செய்யறான்? அல்லாஹ்வுடைய தூதருக்கு போர்வையை போர்த்து போற எழுந்துருங்க எழுந்துருங்க என்று அல்லாஹ் செய்றான். ரெடி ஆகிக்கிடுங்க வரப்போதுங்கிறான். ஏனென்றால் அல்லாஹ்வுடைய தூதர் சிந்தித்ததன் விளைவு அல்லாஹ் சொன்னான், இக்ரா, நீங்கள் நபியை கற்பீராக. எப்படி? பிஸ்மி ரப்பி கல்லதி ஹலக், எடுத்த உடனே படைத்த உமது இறைவனின் திருநாமத்தை கொண்டு கற்பீராக. படிக்க ஆரம்பிங்கள் உங்கள் இறைவனின் திருநாமத்தை கொண்டு. அடுத்தது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நேரடியாக அவள் வந்துட்டான். ஹலக்கல் இன்சான மின் அலக், மனிதனை அலக் அலக்கிலிருந்து நாம் படைத்தோம். மனிதனை அலக்கிலிருந்து நாம் படைத்தோம். இது வந்து ஏன் இந்த வார்த்தை சொல்லப்படும்? எடுத்த உடனே அல்லாஹ் எவ்வளவு வசனங்கள் இருக்கு, வானம் பூமியை பற்றி பேசியிருக்கலாம். அடுத்து அல்லாஹ் சொல்றான், இக்ரா ரப்புக்கல் அக்ரம், கற்பீராக. மீண்டும் சொல்றான், கற்பீராக, உமது ரப்பு மிக கண்ணியமானவன், உமது ரப்பு மிக கண்ணியமானவன். அல்லதி அல்லமல் பில் கலம், அவன்தான் எழுதுகோலை கொண்டு உங்களுக்கு எழுதுவதற்கு கற்றுக் கொடுத்தான். அல்லமல் இன்சான சதக்கா, அல்லாஹ் சொன்னான், அவனை எழுதுகோலை கற்பித்தான், மனிதனுக்கு அவன் அறியாததை எல்லாம் அவன் தான் கற்றுத்தந்தான். அல்லாஹ் என்ன செஞ்ச, எடுத்த உடனே அஞ்சு வசனத்தை டப்புன்னு முடிச்சிருவான். மனிதனை அல்லாஹ் என்ன செய்யறான், அவன் தான் படைத்தான். யாரை அல்லாஹ் சொல்றான்? மனிதனை அலக்கிலிருந்து நாம் படைத்தோம். எங்கிருந்து நான் படைத்தேன் என்று, ஏன்னா சொல்லி தருவன் யாருன்னா, ஏ உன்னை படைச்சவன்னு நான் தானே, அதனால நான் உன்னை பத்தி சொல்லித்தரேன் தெரிஞ்சுக்க முதல்ல. நீ யாரு தெரியுமா, நீ எங்கிருந்து வந்தாய் தெரியுமா என்று மனிதனே உன்னை எப்படி படைத்தேன் தெரியுமா, படைச்சவன் தானே சொல்ல முடியும். நான் ஒரு ப்ராடக்டை உருவாக்கணும்னா இது யார் மேனுஃபேக்சர், எவன் ப்ராடக்டை கண்டுபிடிச்சேன்னு அவன் தான் சொல்ல முடியும். நீ யார் தெரியுமா, உன்னை எங்கிருந்து படைத்தேன் தெரியுமா என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்த உடனே வகுப்பெடுத்து சொன்னா, நீங்கள் உங்கள் இறைவனை கண்ணியப்படுத்துங்கள், நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள், உங்கள் இறைவனை கண்ணியப்படுத்துங்கள். கற்பதன் நோக்கம், ஒரு மனிதன் இறை நம்பிக்கையாளன், நீ உலகில எந்த வேணா ஆராய்ச்சி உச்சகட்டத்துக்கு போங்க, ஆனால் உங்கள் இறுதி முடிவு அல்லாஹ்வை கண்ணியப்படுத்துவதாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வை இறைவனின் திருப்புகழ் ஆபி ஓதுனார்ல ஒன்பதாயிரத்தி பன்னிரெண்டாம் வசனம், அத்தாயிபூனல் ஆபிதூனல் ஹாமிதூனர் சாயிகூனர் ராக்கிஊனர் சாஜிவனர்ல அல்லாஹ் என்ன சொல்றான்? நீங்கள் பாவ மன்னிப்பு தேடி ஆபிதுல் இபாதத்து செய்து ஹாமிதூன் உங்கள் இறைவனை புகழ்ந்து, இறைவனை புகழ்ந்து எப்படி புகழ்றது? இறைவனை புகழ்ந்து எப்படி இறைவனை சுப்ஹானல்லாஹ் சொல்லிட்டு போறதா என்ன? இல்ல. ஒரு மனிதன், நான் நேத்தான் சொன்னேன், அல்லாஹ்வை உணர்ந்து தஸ்பீ செய்வதற்கும் அல்லாஹ்வை உணர்ந்து தஸ்பீ செய்வதற்கும் வாய்ப்பாடாக சொல்வதற்கும் வேறுபாடு. ஒரு வழியை உணர்ந்து அந்த வழியின் மூலமாக அவன் வந்து அவரோட தாயை அழைப்பதற்கு எம்மான் சாதாரணமாக கூப்பிட்டு, ஒரு தாயை அடிபட்டு ஒரு குழந்தை எம்மான்னு கூப்பிட்டு ரெண்டு டிஃப்ரெண்ட் இருக்கு. பாசத்தோடு ஓடி அழைப்பதும் வித்தியா வார்த்தை அழைப்பு தான், ஆனால் மாறுபடும். அல்லாஹ்வை நெருங்குவதும் என்பதும் ஒருவன் மனிதன் செய்கிறான், அல்லாஹ்வுடைய படைப்புகளை சிந்தித்து அதன்படி ரப்பை அழைத்து துதி சேர்ந்திருக்க அல்லாஹ் நேசிக்கக்கூடிய ஒன்று. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இங்கே மனிதன் இங்கே சொல்லிட்டான், உன்னை அழக்கிலிருந்து நாம் படைத்தோம்னு சொன்னான்ல, அல்லாஹ் சொல்றான் பாருங்க, அவருடைய கண்டினியூஷன் வேற இடத்துல பார்ப்போம். அல்லாஹ் சொல்றான், ஆ முப்பத்தஞ்சாவது அத்தியாயம், ம் சரி, இருபத்தி மூன்றாவது அத்தியாயம் பதினான்காவது வசனம், பதிமூணு பதினாலு. அல்லாஹ் சொன்னான், பின்னர் நாம் பாதுகாப்பான இடத்தில் இந்திரிய துளியை வைத்தோம். பாதுகாப்பான இடத்தில் ஒரு இந்திரிய உங்கள் இந்திரிய துளியை நாம் வைத்தோம். அந்த இந்திரியத்தை நாம் அலக்காக மாற்றினோம். அது எவல்யூஷன் எல்லாம் சொல்லிட்டு வரோம். இந்திரியத்தை நாம் அலக்காக மாற்றினோம். அலக்கை நாம் பின்னர் தசை பிண்டமாக ஆக்கினோம். அலக்கை நாம் தசை பிண்டமாக ஆக்கினோம். பின்னர் தசைகளைத்தான் நாம் எலும்பாக மீண்டும் ஆக்கினோம். போன் மேரோ, கேன்சர் வந்தால் எங்கேருந்து எடுப்பான்? போன் மேரோ ட்ரீட்மெண்ட் நீ உள்ள படிச்சீங்கன்னா தெரியும், கேன்சர் ட்ரீட்மெண்ட் போன் மேரோல இருந்து எடுக்க முடியும். அந்த செல்கள் அங்கேருந்து தான் கிடைக்கும். அடுத்தால தசைகளை எலும்பாக ஆக்கினோம். எலும்புகள் மீது நான் மாமிசத்தை அணிவித்தோம். மாமிசத்தை அடாண்டு அழகுற செய்தான். எப்படி தசை இருந்தால் அழகா இருக்கும் ரப்புல் ஆலமீன் செய்தான். படைத்து சொன்னான், எலும்புகளை மாம் ஆய்ச்சிட்டு வேறு படைப்பாக நாம் மாற்றினோம். அலக்கிலிருந்து வேறொரு படைப்பாக மாற்றினோம். அல்லாஹ் பெரும் பாக்கியவான், மிக அழகான படைப்பான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். இந்த வசனங்கள் இறங்கிய போது இன்றைக்கு விஞ்ஞானம் வளர்ந்த காலம், ஸ்கேனிங் எல்லாம் இருந்தும், அப்படி இருந்துமே மனிதனுக்கு அதை ஸ்கேன் பண்ற ஒரு டாக்டர் நல்ல ஒரு ஆட்டோப்சி பாடியை முழுமையாக பிளந்து அறுத்து எடுத்து என்னென்ன பார்ட்ஸ் இவ்வளோ ஃபங்க்ஷன் ஆகும் தெரிஞ்ச டாக்டரால நேர்வழிக்கு வர முடியல, நேர்வழி பெற முடியல. அதான் அல்லாஹ் சொன்னான், நான் நாடியவர்களை நேர்வழி செலுத்துகிறேன். அது சொன்னதை திருப்பி ரிப்பீட் பண்றேன். அல்லாஹ் நான் நாடியவரை நேர்வழி செலுத்துகிறான். அல்லாஹ் இதில் சொல்லும்போது இந்த வார்த்தைகளை கவனிச்சு பாருங்க. நாம் அலக்கில் அலக்காக ஆக்கினோம்.
அலக்குகிற பற்றி உள்ள டெப்த்தாக உள்ள போயிருக்காங்க. முதல்ல வந்து ரத்த கட்டியிலிருந்து படைத்தனும் டிரான்ஸ்லேட் பண்ணிட்டாங்க தெரியாதனமா முதல்ல. அதுக்கப்புறம் அலக்குங்கிறது ரத்த கட்டியை குறிக்கல, அது ஒரு வந்து என்னன்னா அன்ஷேப்டு ஒரு ஃப்ளஷ் தான் அது. அது எல்லா கருவிலையும் எல்லா விலங்குகளுக்கும் அந்த ஷேப்பில் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து நிற்கும் அது. ஸோ நல்லா ஒரு ஆண் பெண் இந்திரிய துளி கலந்துட்டாலே கருவறைக்குள்ள எல்லா விலங்கினங்களுக்கும் மனித உயிரினத்துக்கும் ஃபர்ஸ்ட் இந்த அலக் ஸ்டேஜ் இருக்குல்ல, அது வந்து ஒரே மெத்தடில் தான் இருக்கும், ஆல்மோஸ்ட் ஒன்று போல தான் இருக்கும். பின்னர் நாம் வேறொரு படைப்பாக படைத்தோம்னு சொல்றான் பாருங்க இந்த இடத்துல. அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படியே நிறுத்திக்கிடுங்க, ஹோல்டு பண்ணிக்கிடுங்க. இப்போ நம்ம அல்லாஹ் போலாமல் இருக்க முடியாது. ஒரு சிஸ்டம் உள்ள வயிற்றுக்குள்ள வேலை செய்ய போகுது. அல்லாஹ் சொல்றான், நான் அந்த இடத்துல இந்திரிய துளியை நாம் பாதுகாப்பான இடத்தில் வைத்தோம், பாதுகாப்பான இடத்தில் வைத்தோம். எங்க? தாயோடைய ஓவால, தாயோடைய ஓவரியில போய் என்ன செய்யறான், உள்ள போய் பாதுகாப்பாக உள்ள வச்சிடறான். உள்ள வச்ச பிறகு அது உள்ள ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணணும், ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணணும். அது சரியான நேரத்தில் என்ன செய்யும், அங்கேருந்து கமாண்டு கொடுக்கும். அந்த கருமுட்டை வந்து மெச்சூர் ஆகிட்டு, கருமுட்டை மெச்சூர் ஆகிட்டு இப்போ போய் ஹிட் பண்ணுன்னு சொல்லும். உடனடியாக ஹார்மோன் சுரக்கும். ஹார்மோன் சுரந்த உடனே அந்த sperm travels to the ovary, அதை நோக்கி நகர்ந்துட்டு பயணிக்க ஆரம்பிக்கும். நீங்கள் நானும் தூங்குற நேரத்தில், நடக்கிற நேரத்தில், உட்கார்ந்துக்கிறது உங்களுக்கு எனக்கும் தெரியாது. சுப்ஹானல்லாஹ், உங்களுக்கு எனக்கும் தெரியாது. கணவன் மனைவியாக இல்வாழ்க்கை இணைந்ததோடு நம்ம கதை முடிஞ்சது. அதற்கு பிறகு இந்த ப்ராசஸுக்கு பொறுப்பெடுத்தது யார்? பொறுப்பெடுத்தவன் யார்? அல்லாஹ் சொன்னான். அதற்கு பிறகு நீங்க சயின்ஸ் படிச்சவங்களுக்கு தான் தெரியும், அந்த ஸ்பேம் வந்து உள்ள போய் அந்த ஓவரியை கேப்சர் பண்ணுதுல, அந்த கேப்சர் பண்ண உடனே அங்கே ஒரு ப்ராசஸ் நடக்கும். கோடிக்கணக்கான ஸ்பேம்ஸ் நீந்தி போய் உள்ள போய் என்ன செய்யும், அந்த கருமுட்டையை ஹிட் பண்ணும். ஆனால் ஒன்னே ஒன்று மட்டும் தான் என்ன செய்யும், கரெக்டாக போகும். சில rarest of the rare, double or triple, அதான் ரெட்டை குழந்தை மூணு குழந்தையா மாறுறது. உள்ள ஒரே நேரத்தை ரெண்டு பேரும் மூணு பேர். ஆனால் அதுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கண்ணுக்கு தெரியாத ஒரு மைக்ரோ ப்ராடக்ட் தான் ஸ்பேம். நல்லா தெரிஞ்சுக்கணும். செமன் வேற, ஸ்பேம் வேற. செமன் வந்து டோட்டலாக இருக்கக்கூடியது, ஸ்பேம் அதில் இருக்கக்கூடிய பார்ட்டிக்கு. அதுக்கு தலை, கழுத்து, உடல், வால், நாலு பார்ட்ஸ் இருக்கு. கண்ணுக்கு தெரியாத ஒன்றில் இத்தனை இருக்கு. அது உள்ள ஸ்விம் பண்ணி போகும். அல்லாஹ் என்ன சொல்றான், அதை நழுவி ஓடக்கூடிய இந்திரிய, இந்த வார்த்தை அப்படி இருக்கு, நழுவி ஸ்லிப் ஆகி போகும் அப்படிங்கிறான். போய் என்ன செய்யும், அந்த ஓவரை கேட்ச் பண்ணி அதோடைய தலைப்பகுதி மட்டும்தான் உள்ள போகணும், கழுத்தோட டிஸ்கனெக்ட் ஆகி வெளியே வந்து நின்றும். உள்ள போனோன்னு அப்படி நிற்கிறதில்லை, திருப்பி அதுக்கு ஒரு கமாண்டு கிடைக்கும். எந்த சர்க்கிளும் பாருங்க, இப்படி ரவுண்டாக தானே இருக்கு, நடுவில் நியூக்ளியஸ் ஒரு பகுதி இருக்கு, சென்டர் பகுதி.
இந்த பகுதிக்கு டைரக்டா உள்ள போனோம்னா நீந்த முடியாது. ஏன்னா இது கழு கழுத்து கட்டு, அதுக்கு கழுத்து கட்டு, வால் கிடையாது, பாடியில் நீந்தி உள்ள போக முடியாது. இப்போ என்ன செஞ்சிடும், உள்ள போய் ஒன் எயிட்டி டிகிரி, இன்னொரு one eighty degree, three sixty degree பல்ட்டி அடிக்கும். சுப்ஹானல்லாஹ், நல்லா படிச்சுக்கிட்டு இது சயின்ஸ் நினைச்சிடாங்க. நான் ஏன் சொல்றேன்னு தெரியுதா? அல்லாஹ் அறிந்தோர்கள் அறியாதவரிடம் தெரிந்து கொள்ளுங்கள். திருக்குரான் தான். நீங்க நினைச்சிட விட சயின்ஸ் கிளாஸ் எடுக்க நினைச்சிடக்கூடாது. நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. இதை கண்மூடித்தனமாலாம் அந்த திருக்குரானை ப்ரூவ் பண்ண முடியாது. அல்லாஹ் வந்து அதான் அறி கல்வியாளர்கள் தர்ஜாவை உயர்த்தவும் சொன்ன காரணம் தெரியுமா? இறைவசனங்களை மெய்ப்பிப்பது வேலை நம்ம வேலை. நூத்தி எண்பது டிகிரி ஒரு டைவ் அடிக்கும் உள்ள, ரெண்டாவது இன்னொரு நூத்தி ரெண்டு பல்ட்டி அடிச்சு போய் நியூக்ளியஸை பிடிச்சி என்ன செய்யும், கருவுல எம்பிரியோ ஸ்டார்ட் ஆகுது. எம்பிரியாலஜி உள்ள ஸ்டார்ட் ஆகுது. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹோட ஏற்பாடு. அல்லாஹ்வுடையார்களே, அந்த கரு சரியான நேரத்தை அழகாக மாறிய பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான், நாம் செவி புலனையும் பார்வை புலனையும் நாம் பிளந்து எடுத்தோம். நைட்டு தாய் உறங்குறாள், தாய் உறங்குகிறாள். வயிற்றுல என்ன நடக்கும் யாருக்கும் தெரியாது. பெரிய பெரிய ப்ராசஸ் உள்ள நடக்கும், வயிற்றுக்குள்ள நடக்கும், மிகப்பெரிய ப்ராசஸ் நடக்கு. அது உயிர் கொடுக்க, அது கையும் காலும் உருவமாக மாறி வயிற்றுல மிதிக்கும் போது நமக்கு தெரியும், தாய்க்கு தெரியும், இங்க மிதிக்க அங்க மிதிக்குன்னு சொல்லுவாங்க, பையன் எங்க மிதிக்க, அவங்க பொண்ணு இங்க மிதிக்கான்னு இருப்பா. ஆனால் அதற்கு முன்னாடி ஒரு ப்ராசஸ் நடக்கு. சுபஹானல்லாஹ், நான் கேளுங்க, நிஜமா சொல்றேன், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மகத்தான கருணையாளன். அல்லாஹ் ஹய்யுல் கையும், அவனுக்கு மரணமோ தூக்கமோ சிறு தூக்கமோ கிடையாது என்பது இதுதாங்க. இருபத்தி நாலு நேரமும் அவன் இயக்குகிறான். சதா அண்ட சராசரங்களையும் காலமெல்லாம் அவன் இயக்குகிறான் என்பதுக்கு என்ன பொருள்னு தெரியுமா? அந்த வயிற்றுக்குள்ள அவ்வளவு பெரிய ப்ராசஸ் நடக்கு. இவெல்லாம் எப்படி தெரியுமா? நீங்கள் கண், அதாவது எப்படின்னா கற்பனை செய்ய முடியாத மெல்லுடலிகள் உள்ள இருக்கிறதெல்லாம் மெல்லுடலி அவ்வளவு சாஃப்டானதான் உள்ள இருக்கு. அல்லாஹ் சொல்றான், நாம் வந்து செவி புலனையும் பார்வை புலனையும் அவனுக்கு பிளந்து எடுத்தோம். உள்ள வச்சு உள்ள நடக்கு, உள்ள சர்ஜரி நடக்கு, ஓப்பன் பண்றான். அப்படியா பண்ணி தான் உள்ள ஷேப் உள்ளதான் நம்ம மாத்துக்கிறோம். அல்லாஹ் வண்டியார்களே, அப்புறம் என்ன பாருங்களேன், ஒரு கனெக்ஷன் எப்படி நமக்கு வெண்டிலேஷன் போடுற மாதிரி நேர தொப்புலேருந்து எடுத்து டியூப்பை வாங்கி குழந்தைகளை டைட்டாக ஏற்றி விட்டோம். தாய்க்கு அந்த உள்ள தொப்புல இருந்து இழுத்து மாற்றுறது தெரியுமா? ஒரு தொப்புள் வளர்ந்து உள்ள இன்டர்னல் அவளால் ஃபீல் பண்ண முடியுதான்னு கேளுங்க. எதுவுமே ஃபீல் பண்ண முடியாது, எதுவுமே ஃபீல் பண்ண முடியாது. ஆனால் உள்ள நடந்துகிட்டே இருக்கு, உள்ள நடந்துட்டே இருக்கு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுவாசம், உணவு, பாசம் எல்லாத்தையும் அந்த தொப்புள் கொடி மூலமாக அல்லாஹ் அந்த குழந்தைய பாதுகாத்து கொண்டே வருகிறான். அல்லாஹ் சொல்றான், இங்க பாருங்க, அடுக்கடுக்கான மூன்று இருள்களுக்கு அப்பால் வைத்தவனை நாம் பாதுகாத்தோம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது அடுக்கடுக்கான மூன்று இருக்க இருள்களுக்கு அப்பால் வைத்து நம்மை பாதுகாக்கிறோம். அல்லாஹ் அடியார்களே, நம்ம வந்து படைத்த ரப்புவை இறை மறுப்பார்களை போன்று நம்ம அணுக முடியும், அணுகக்கூடாது. திருக்குர்ஆன் எல்லாத்தையும் என்ன சொல்ல வந்து கேட்டால் வாழ்வியலே சொல்லுது, விஞ்ஞானத்தை சொல்லுது, எதை வேண்டுமானாலும் சொல்லும். ஆனால் கடைசியா நிற்க என்ன தெரியுமா? லா இலாஹ இல்லல்லாஹ் வந்து நிற்க சொல்லும். லா இலாஹ இல்லல்லாஹ் வணக்கத்துக்குரிய அவனை தவிர யாரும் இல்லை என்று சொல்வதைத்தான் திருக்குர்ஆன் எவ்வளவு பாடம் எடுக்குது. என்றால் பெரும்பாளர்கள் அல்லாஹ் அவனுக்கு தந்த அறிவையும் அல்லாஹ் அவனுக்கு தந்த சிந்திக்கும் ஆற்றலையும் அல்லாஹ் எதிராக பயன்படுத்துகிறான். அல்லாஹ் தான் கோவப்படுறான். எங்கே நீங்கள் திருப்பப்படுகிறீர்கள் நல்லா கேள்வி எழுப்பான். எங்கடா நீ திருப்பப்படுத, எங்க நீ திருப்பப்படுத? உன்னை நாம் மண்ணிலிருந்தும் பின்னர் ஒரு துளி இந்திரியத்திலிருந்தும் நாமே உங்களை படைத்தோம். பின்னர் உன்னை என்ன செஞ்சோம்? உன்னிடத்தை சொல்லும்போது ஒரு ஆணை படைத்து அதிலிருந்தே பெண் ஜோடியை நாம் உருவாக்கினோம். ஒரு ஆணை படைத்து அந்த வசனம் இருக்கு, ஒரு பெண் ஜோடியை நாம் அதிலே உருவாக்கினோம் சொல்லி உருவாக்கினோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது வல்லமை இந்த பாருங்க, அவன் உங்களை ஒரே மனிதனிலிருந்து படைத்தான், அவனிலிருந்து அவனது மனைவியை உங்களுக்கு படைத்தான். அடுத்து உடனே அந்த மனைவி கணவன் மனைவி பேசி முடிச்சுட்டு அடுத்த இன்னொரு ஜோடியை சொல்றான், உங்களுக்காக எட்டு கால்நடைகளை நாம் என்ன செஞ்சோம், படைத்தோம், அவைகளை ஜோடிகளாக இறக்கினோம், அவைகளை ஜோடிகளாக இறக்கினோம். ஆண் பெண்ணை மட்டும் சொல்லி என்ன சொன்னா, அவனிலிருந்து பெண்ணை படைத்தோம். ஆனால் மற்ற கால்நடைகளை பற்றி அல்லாஹ் சொன்னா பறவைகளை கால்நடை பற்றி சொல்லும்போது அவைகளை ஜோடிகளாக நாம் இறக்கிறோம். மனிதன் மட்டும்தான் இங்கிருந்து இங்கே வந்தவன். ஏன் சொல்லுங்க? வமின் ஆயாதி அன் ஹலக லகும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா லிதஸ்குனு இலைஹா வஜல பைனகும் மவத்தத ரஹ்மா இன்ன ஃபீ தாலிக லாயாத்தி லிகௌமி யதஃபக்கரூன். உங்களிலிருந்து உங்கள் மனைவியரை நாம் படைத்திருப்பதும், உங்களிலிருந்தே உங்கள் மனைவியரை நாம் படைத்திருப்பதும், நீங்கள் ஒருவருக்கு ஒரு அன்பையும் கிருபையும் பாசத்தையும் பரிமாறிக்கொள்வதெல்லாம் மகத்தான தாட்சி. ஏன் தெரியுமா? இவன் விழாவிலிருந்து வந்தவள் தான் அவள். இவனுடைய விழாவில் மணி ஆதமுடைய விழாவிலிருந்து வந்தவள் தான் யார்? ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம். படைப்பின் நோக்கத்தோடே அவள் படைக்கப்பட்டாள். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் கிட்ட கேட்டாங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் உறக்க நிலையிலிருந்து விழித்து பார்க்கும்போது அருகே ஒரு உருவம் வந்திருக்கு, நீ யார் என்று கேட்கிறார்கள். அப்பொழுது ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நான் ஒரு பெண், நான் ஒரு பெண், நான் உன் விழாவிலிருந்து படைக்கப்பட்டவள், உனது பெயர் என்ன என்று கேட்டார். ஹவ்வா. எதற்காக நீ படைக்கப்பட்டாய் என்று கேட்டார். உன்னை நிம்மதி அடைய செய்வதற்காக அல்லாஹ் என்னை படை. அதை இங்கே அல்லாஹ் சொல்லும்போது அவன் உங்களை ஒரே மனிதனிலிருந்து படைத்தான், எல்லாத்தையும் படைத்தான், அவனிலிருந்து அவர் மனைவியை உருவாக்கினான். ஆனால் கால்நடைகளை சொல்லும்போது சொன்னான், எட்டு கால்நடை ஜோடிகளாக நாம் இறக்கிறோம். ஜோடிகளாக பல இடத்துல புற்பூண்டுகள் கனிவர்கள் எல்லாமே ஜோடின்னு சொல்றான். இங்க வந்து டைரக்டா சப்ஜெக்டுக்குள்ள வர்றதுக்காண்டி ஒன்னே மட்டும்தான் மனிதனை டிஃப்ரெண்ட் பண்ணிருக்கேன்னு சொல்றதுக்காண்டி சொல்றோம்.
மனிதனை அல்லாஹ் டிஃபரன்ஷியேட் பண்ணியிருக்கான். அப்போ அல்லாஹ் சொல்றான், எப்பா உனக்கு இவ்வளோ நியமத்துகளை தந்திருக்கோம்ல, நீ சிந்திக்க மாட்டியா, சிந்திக்க மாட்டியா? அப்ப தாய் வயிற்றில இருந்து குழந்தை இருந்து வெளியேறும் போது, வெளியேறிய உடனே அவளுக்கு வந்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த கேரிங் பண்ற அந்த பாசம் இருக்குல்ல, அந்த அந்த பாசத்தை ரஹ்மா, அந்த அந்த கருணையை தந்தது யாரு? அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வந்து தன்னை அறிமுகப்படுத்தும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இறைவனுடைய கருணை எவ்வளவு தெரியுமா? அவன் எழுபது தாயை விட கருணையில் மிகைத்தவன். அல்லாஹ் இந்த எப்படி தெரிஞ்சுக்கலாம், எழுபதுங்கிறது மல்டிபிள்னு அர்த்தமா, எழுபது செவன்டீன் எண்ணிக்கையில போட்டுறாதீங்க. எழுபது தாயை விட கருணை மிக்க வந்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன். யாரை ஒப்பிட்டு அல்லாஹ் கருணையை சொன்னா சொல்லுங்க? தாயை ஒப்பிட்டு சொல்றான். அந்த குழந்தையை பாதுகாக்கணும்னு சொன்னா யார்கிட்ட கொடுத்தால் பாதுகாக்க முடியும், அது சரியா வளர்த்து ஆளாக்கணும். எப்படின்னா முழு ஃபுல் பொறுப்பாக தன் உயிரும் உடலும் ரத்தமும் ஆவியுமா அந்த குழந்தையை பாதுகாக்கணும். யாரால முடியும்னா அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த பெண்ணுக்கு அந்த ஆற்றலை அல்லாஹ் இயல்காம இயல்பாக அல்லாஹ் தர்றான். இதுவும் சுப்ஹானல்லாஹ் அல்லாஹ்வுடைய மகத்தான கருணை. பார்க்காத குழந்தைக்கு தவிக்கிற எத்தனை தாய் இருக்கா? குழந்தை பிறந்துட்டு குழந்தை பிறந்த உடனே குழந்தைக்கு சிக்கலாக இன்குபேஷன்ல கொண்டு வச்சிருவாங்க. குழந்தைய பார்க்க முடியாது, சில நேரத்தில் உள்ள சீரியஸாக இருக்கும், குழந்தை கொஞ்சம் சிகிச்சை கொடுத்தாதான் வெளியே கொண்டு வர முடியும். அந்த நேரத்தில் அவள் படுகிற அந்த தவிப்பு இருக்குல்ல, அது என்ன, அப்படி என்ன பந்தம் வந்துட்டு ஒரு பேசலை, பழகலை, கொஞ்சலை, உறவாடலை, எதுவுமே நடக்கலை, எதுவுமே நடக்கலை. வயிற்றில் சுமந்திருந்தால் அவ்வளவுதான். ஆனால் வெளியே வந்த உடனேயே குழந்தையை கேட்க எங்கன்னு அந்த குழந்தை மேல அவளுக்கு வந்திருக்கிற பாசம். ஒரு சிம்பிள் பார்க்காத குழந்தைக்கு ஒரு சீக்கிர சிகிச்சை பண்ணணும்னு டாக்டர் சொல்றான். பார்க்காத குழந்தைக்கு பிறந்த உடனே பிறந்த குழந்தைங்க வச்சுட்டு குழந்தைக்கு மேஜர் அங்கே அங்கே ஹோல்ஸ் இருக்கு ஹோல்ஸ் இருக்குன்னு சொல்லுதான். ஆனால் பார்க்கல, குழந்தைல குழந்தைய கொஞ்சலை, அவ சொல்றா எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல என் பிள்ளையை காப்பாத்துங்கப்பா. புருஷனை கூப்பிட்டு சொல்லுவா, சொத்தவனா வித்துக்க என் பிள்ளையை காப்பாத்து சொல்றாங்களா இல்லையா? இந்த கேரிங் எங்கிருந்து வந்ததுன்னு கேட்டால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவன் இந்த கருணையை அந்த தாய் உள்ளத்துல பதிச்சு வச்சிருக்கான். அவன் தான் இது இந்த ப்ராடக்ட்லேயே அவளுக்கு பெண்ணுக்கு அந்த அக்கறையை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தந்திருக்கான். சுப்ஹான அல்லாஹ்வை புகழ்வரை சிந்திக்க அல்லாஹ் சிந்திப்பீராக சிந்திப்பீரான்னு சொல்றான்ல, நீ பார் பார், நீ எப்படி இருந்த, நீ அற்பமான இந்திரிய துளிந்து உங்களை நாம் படை, அது அலட்சியமா படுத்துற ஒரு இந்திரிய துளியிலிருந்து நீ வந்திருக்க. அது நீங்க அப்படியே இமேஜின் பண்ணி ரிவேர்ஸ்ல போய் பாருங்க, ரிவேர்ஸ்ல அப்படியே போங்க போங்க அப்படியே போங்க, நம்முடைய பர்த்து எழுதி பர்த்துக்கு பின்னாடி முன்னாடியெல்லாம் செஞ்சு பாருங்க, ஒண்ணுமே இல்லை. இல்லை யாரோ ஒரு ஆண் பெண் ஏதோ ஊர்ல இருந்தாங்க, அப்புறம் ஊரே சேர்ந்து கல்யாணம் பண்ணி வச்சது, அவங்க இல்வாழ்க்கையில் ஈடுபட்டார்கள், அவங்களுக்கிடையே தாம்பத்திய உறவு, அது மாதங்கள் கடந்தன, இன்னை கருவாக மாறியது, கருவாக மாறியது. ஒரு இந்திரிய துளி தான் வேலை செய்ய ஆரம்பிச்சது. சுபானல்லா, திரும்பி பாருங்கள், ஒன்றுமே இருக்காது, ஒன்றுமே இருக்காது. ஆனா இதை உருவாக்கியவன் மட்டும் இருப்பான். இதை உருவாக்கி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இருப்பான். நாம் இந்த பூமியில மரணிப்போம், அப்பவும் அவன் இருப்பான்.
நாம் எழுப்பப்படுவோம், அப்பவும் அங்கு வந்து இருப்பான். அந்த அல்லாஹ்வை தேடுவதும் அவனை பற்றி ஞானத்தை வளர்த்துக் கொள்வதும் தான் திருக்குர்ஆன் நமக்கு செய்கிற உபதேசம். அவன் இருக்கான், உன்னை கண்காணிக்கிறான், அவன் இருக்கான், நிச்சயம் உன்னிடத்தில் கேள்வி கேட்பான் என்ற அச்சத்தோடு வாழ்வது. எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய நன்மக்களாக, இன்பத்திலும் துன்பத்திலும் எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து வாழ்வதற்குத்தான் அல்லாஹ் மஹலக்கு ஜின்னி வல் இன்சி இல்லாலி யாபுதுன், மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் அல்லாஹ்வை வணங்குவதற்கு அன்றி வேறு எதற்கும் படைக்கவில்லை. பர்பஸ் அதுக்கு தான். அந்த நோக்கத்திற்காக படைத்தோம் என்றால் நமது அறிவு எங்க வேணா விஞ்ஞானத்துறை தேடி போகட்டும், ஒரு சுப்ஹானல்லாஹ், ஒரு அல்ஹம்துலில்லாஹ், ஒரு லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் அக்பர், இவைகளெல்லாம் வீணான வார்த்தைகள் அல்ல, வார்த்தைகள் அல்ல. அது ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் பொக்கிஷங்கள், ஒவ்வொன்றும் பொக்கிஷம். அதனால அல்லாஹ்வுடையார்களே, இந்த திருக்குரானை வந்து நாம வந்து அல்லாஹ் எந்த ஆங்கிள் படிக்க சொல்றானோ அதை அந்த நோக்கத்தோடு படிக்க வேண்டும் என்பது நம் மீது விதியாக்கப்பட்டிருக்கிறது. அதனால அல்லாஹ் ஒரே வார்த்தை சொன்னா, மறுமை நாள் அஞ்சு கேள்வி இருக்கு. அந்த அஞ்சு கேள்வி ஒன்று என்ன தெரியுமா? உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஞானத்தை பற்றி கேள்வி கேட்போம், அதுக்கு பதில் சொல்லாமல் நமது பாதங்கள் ஒரு அங்குலம் நகரான்றான். என்ன ஞானம்னா என்ன அர்த்தம்? அதுக்கு அர்த்தம் இப்ப நான் சொன்னதுதான். எல்லாருக்கும் மண்டையில பிரைன் இருக்கு, நல்லா தெரிஞ்சுக்கணும். யாரும் மூளை இல்லாம ஹாலோ ஸ்கெல்டனை உள்ள ஸ்கல்ல வச்சு யாரையும் எல்லாம் அனுப்பல. எல்லாருக்கும் அறிவு, சிந்திக்கும் மாட்டம் எல்லாம் கொடுத்துருக்கான். படிப்பறிவு இல்லாத உட்கார்ந்து தொழிலை பத்தி மூணு மணி நேரம் சிந்திப்பான் உட்காந்து. படிப்பறிவே இருக்காது அவனுக்கு. அவன் தொழிலை பத்தி பேச சொல்லுங்க, பேசுவான், அழகா சிந்திப்பான். அப்படி போட்டா இங்க வந்துடும், இப்படி போட்டா லாபம் வந்துடும், இப்படி போட்டா நஷ்டம் வந்துடும், பேசுறானா இல்லையா? முடியுதா முடியலையா? நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. அல்லாவை பற்றி நினைவு கூறாத எந்த ஒரு இந்த உடல் அங்கங்கள்ல சிந்திக்கக்கூடிய பார்ட்ஸ் இருக்குன்னா அது அல்லாட்ட வந்து கேள்விக்குரியதான். அதனால அல்லாஹ் சிந்திக்க அறிவை தந்திருக்கான், அது நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் கேள்விக்குரியதான். ஞானத்தை பற்றி கொடுக்கப்பட்ட ஞானத்தை பற்றி விசாரிப்போம்னா அது நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க, பாதம் வங்கலம் நகராது. ஆகவே திருக்குரானை ஒரு மாசம் நோம்பு வச்சு இந்த திருக்குரானுக்காக இந்த கல்வி இந்த அறிவை பெறுவதற்காக தானப்பா நோம்பே வச்சேன், இதை படிச்சியா? இதன் மூலமாக எதைத்தான் நீ அறிந்து கொண்டாய்? இதன் மூலமாக நீ மனித குலத்திற்கு என்ன சொல்ல வந்தாய் என்று அல்லாஹ் நிச்சயமாக கேள்வி எழுப்பான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நல்ல சிந்திக்கும் திருக்குரானை ஒளியிலேயே ஞானத்திலே சிந்திக்கும் மக்களாகும். அதன்படி செயல்பட்டு படைத்த ரப்பை துதித்து போற்றி புகழ்ந்து அவனுக்கு நன்றி பாராட்டி அவனுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்து மரணிக்கிற நற்பாக்கியத்தை தந்தருள்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.